படிக்கிறது பிடிக்குமா, மார்க் எடுக்கிறது பிடிக்குமா? ஸோ அப்ப நம்ம படிக்கல, மார்க்குக்காக ஓடிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? படிக்கிறதுனா என்ன? பிடிச்ச விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுனா என்ன? புத்தகம் படிக்கிறது பிடிக்குமா? புத்தகம் படிப்பது பிடிக்கும் என்றால் உங்களுடைய அகடமிக் புக்ஸை தாண்டி என்னென்ன புத்தகங்கள் நீங்க வாசிச்சிருக்கீங்க? பன்னிரெண்டு பன்னிரெண்டு வருடம் டுவெல்த்ல இருந்தீங்கன்னா பன்னெண்டு வருஷம் வந்து நீங்க படிச்சிருக்கீங்க. Maths, physics, chemistry, Tamil, English, science, social science எல்லாத்தையும் படிச்சுட்டு இருக்கோம். அதை தாண்டி எத்தனை புத்தகம் நாம் படித்திருக்கோம்? எத்தனை பேர் அதை தாண்டி சார் எனக்கு இந்த ஆத்தர் எழுதின புக் வந்து எனக்கு நல்லா பிடிக்கும், அந்த புக்கை நான் படிச்சிருக்கேன் அப்படின்ட்டு ஒரு புக், ரெண்டு புக், பத்து புக், அஞ்சு புக் அந்த மாதிரி. இதுக்கே டைம் கரெக்டா இருக்கா? ஸ்கூல் புக்ஸ் படிக்கிறதுக்கே டைம் சரியா இருக்கு இல்லையா? எதுக்காக படிக்கிறோம்? இந்த மேத்தமேட்டிக்ஸ் படிக்கிறோம், சயின்ஸ் படிக்கிறோம், சோசியல் படிக்கிறோம், ஆங்கிலம், தமிழ் படிக்கிறோம். மார்க்ஸை தாண்டி ஏதோ ஒரு விஷயம் இருக்கணும் இல்லையா? இத்தனை அந்த காலமா நம்ம ஒரு விஷயத்த படிச்சுக்கிட்டு இருக்கோம். எட்டாம் கிளாஸ்ல படிச்சது நமக்கு இப்ப ஞாபகம் இல்லை, ஆறாம் கிளாஸ்ல படிச்சது நமக்கு இப்ப ஞாபகம் இல்லை. இந்த வருடம் இந்த எக்ஸாம்க்கு என்ன வேணுமோ அது மட்டும் தான் நமக்கு ஞாபகம் இருக்கு. டுவெல்த்து முடிச்சுட்டு வெளியில போய் காலேஜ்ல சேர்ந்துட்டீங்கன்னா பாதி சப்ஜெக்ட்ஸ் டுவெல்த்ல என்ன படிச்சோன்றதை மறந்துடுவோம். எதுக்காக படிக்கிறோம்? மறக்கிறதுக்கா? மறக்காம இருக்க முடியுமா? ஒரு விஷயத்த, இவ்வளவு விஷயங்களை மறக்காம இருக்க முடியுமா? கண்டிப்பா மறக்கும் இல்லையா? எப்படி மறக்காம இருக்க முடியும்? நம்ம ரோபோஸ் கிடையாது, எல்லாத்தையும் வந்து கொண்டு போய் சேவ் பண்ணிட்டே வச்சுட்டு இருக்கிறது இல்லையா? கண்டிப்பா மறக்கும். படிக்கிறது வந்து பல நேரங்கள்ல மறக்குது சார். அப்புறம் ஏன் படிக்கணும் அப்படிங்கிற கேள்வி இருக்கும் இல்லையா? இன்றைக்கு ஏற்பட்ட கேள்வி இல்லை, ஆண்டாண்டு காலத்திற்கு முன்னாடியே வந்து ஒரு குருவும் ஒரு சீடரும் இருந்தாங்க. அந்த சீடர் வந்து குரு கிட்ட போய் கேட்கிறாரு, சார் நிறைய கத்துக்கிட்டே இருக்கோம், நிறைய படிச்சுக்கிட்டே இருக்கோம், நீங்களும் சொல்றீங்க இப்ப இருக்கிற மாதிரி புக்ஸ் எல்லாம் கிடையாது, வாய்மொழி கல்விதான். ஸோ அவர் சொல்வாரு, அதை கேட்கணும், அப்புறம் அவங்களுக்கு திரும்ப ஒரு வாட்டி சொல்லணும், அவங்க ஒரு பத்து பேருக்கு போய் சொல்லணும். அப்படிதான் அந்த கல்வி முறை இருந்தது.
ஃபர்ஸ்ட் அவர் சொல்லிக் கொடுக்கும் பொழுது அவருக்கு எல்லாமே ஞாபகம் இருந்தது. ஒரு ஒரு வருடம் கழிச்சு ஒரு வருடத்துக்கு முன்பு அவர் என்னென்ன சொன்னாருன்றதை அந்த சீடர் மறந்துட்டார். அடுத்த வருடம் அவர் என்ன சொல்லிக் கொடுக்குறாரோ அந்த இது மட்டும்தான் அவருக்கு ஞாபகம் இருக்கு. ஸோ சீடர் ஒரு நாள் போய் கேட்கிறாரு குரு கிட்ட, ஏன் வந்து இவ்வளோ என்ன படிக்க சொல்றீங்க, எல்லாமே எனக்கு மறந்து போச்சு, கடைசியா நீங்க சொன்ன ஒரு சொற்பொழிவு மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்கு, மற்ற எல்லாமே எனக்கு மறந்துருச்சு, அப்புறம் எதுக்கு நான் அவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்கணும் அப்படின்ட்டு அவர் போய் கேட்கிறாரு. அப்ப வந்து அந்த குரு சொல்றாரு, அங்க ஒரு மணல் மேடு இருக்கு இல்லையா, அதை போய் நீங்க தோண்டுங்க, உள்ள என்ன கிடைக்குது உங்களுக்கு பாருங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் போய் தோண்டி பார்த்த உடனே ஒரு அழுக்கான ஒரு பானை இருக்கு, அதுல நிறைய ஹோல்ஸ் இருக்கு, ஓட்டை ஓட்டையா இருக்கு அந்த பானை. அவர் என்ன சொல்றாரு, இங்க பக்கத்துல ஒரு ஆறு ஓடிட்டு இருக்கு, நீங்க போய் இந்த பானையில தண்ணி எடுத்துட்டு வந்து இந்த பக்கெட்டை நிரப்பிடுங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப சொல்ற மாதிரி கேள்வி கேட்க முடியாது. இப்ப நம்ம டீச்சரை கேள்வி கேட்கிறோம் இல்லையா, மிஸ் இது சொல்றது தவறு, இது வந்து கரெக்ட் அப்படின்றத நம்ம கேள்வி கேட்கிறோம். அந்த காலகட்டத்துல நமக்கு வந்து சீடர் வந்து குருவை வந்து கேள்வியே கேட்கக்கூடாது. குரு என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே செஞ்சிடணும். சரி, அவர்கிட்ட சொல்ல முடியாது, அந்த பானை வந்து ஓட்டையா இருக்கு சார், அதனால எடுத்தா தண்ணி வராது அப்படின்றத குரு கிட்ட சீடரால சொல்ல முடியாது. சீடர் என்ன சொல்றாரு, சரி ஓகே நான் போய் எடுத்துட்டு வந்து நிறைச்சிடுறேன், எப்படியாச்சும் நிறைச்சிடுறேன் அப்படின்ட்டு கொண்டு போறாரு. கொண்டு போய் எடுத்துட்டு வர்றாரு. வர வழியிலே லீக் ஆயிருது. கரெக்டா அவர் பக்கத்துல வரும்பொழுது ஒரு சொட்டு தண்ணி கூட அந்த பானையில இல்லை. திரும்பவும் போறாரு. கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து மணி நேரம் இவர் போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்காரு. எடுக்கிறாரு, வர்றதுக்குள்ள தண்ணி தீர்ந்தது, திரும்ப போறாரு, திரும்ப எடுக்கிறாரு, வர்றதுக்குள்ள தண்ணி தீர்ந்துருச்சு. ரொம்ப டயர்ட் ஆயிட்டாரு. இதுக்கப்புறம் வந்து என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு குரு கிட்ட தயங்கி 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 போய் சொல்றாரு. ஒருவேளை குரு மறந்துருந்தாருன்னா, அந்த பானையில ஓட்டை இருக்கிறத குரு மறந்துருப்பாரு, சோ அதனால அவருக்கு தெரியாம கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தயங்கி தயங்கி ஆஹ் குருவே எனக்கு வந்து எடுத்துட்டு வந்த இந்த பானையில வந்து ஓட்டை இருக்கு, அதனால என்னால அதை அந்த பானை வச்சு நெட் அப்படின்னு சொல்றாரு. குரு வந்து சொல்றாரு, இப்ப அந்த பானையை எடுத்து பாரு அப்படின்னு சொல்லி கேட்கிற, பானைக்குள்ள பாரு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அவர் பார்த்துட்டு எனக்கு அந்த ஓட்டைகள் தான் தெரியுது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த குரு சொல்றாரு, இந்த பானையில ஓட்டை இருக்குன்றது எனக்கு ஏற்கனவே தெரியும், ஆனா அழுக்காக இருந்த பானை நீ எடுக்கும் பொழுது அழுக்காக இருந்த அந்த பானை உன்னால தண்ணியை நிரப்ப முடியலனாலும் இப்ப நீ பார்க்கும் பொழுது அவ்வளவு சுத்தமாக இருக்கிறது.
எதுக்காக அதை சொல்றாரு அப்படின்னா, நம்ம வந்து ஒரு விஷயத்தை படிக்கிறோம், ஓட்டையில பானையில இருக்கிற ஓட்டை மாதிரி நிறைய நேரங்கள்ல நம்ம மறந்துடுவோம். ஆனா நம்மளுடைய மனசு சுத்தமாகும். அதுதான் இந்த குரு வந்து அந்த சீடருக்கு சொல்றாரு. நம்ம எவ்வளவு படிக்கிறோம், மறக்கிறோம், ஞாபகம் வச்சுக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம். ஆனா ஒவ்வொரு வாட்டியும் ஒரு புத்தகத்தை வந்து நீங்க படிக்கும் பொழுது அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய மனதை தூய்மையாக்கும். அதனால அகாடமிக்ஸை தாண்டி வேற ஏதாவது புக்ஸ் படிக்கணும் அப்படின்னா லைப்ரரி இருக்கு உங்களுக்கு. ஸோ லைப்ரரியில போய் உட்காருங்க, எந்த புத்தகம் வேணா எடுத்து படிங்க. ஏன் வந்து நம்ம வந்து அகாடமிக்ஸை தாண்டி புத்தகத்தை படிக்க சொல்றோம், வாசிக்க சொல்றோம் அப்படின்னா, எதிர்காலத்திற்கு உங்களுக்கு உதவக்கூடிய புத்தகம் வந்து உங்க லைப்ரரியில ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு இடத்துல இருக்கு. எல்லோருடைய வாழ்க்கையிலையும் அது நடக்கும். அதே மாதிரி லைஃப்ல நான் ஒரு பெருசா சாதிக்கணும், எனக்கு ஒரு பெரிய வேலைக்கு போகணும், இல்லை நான் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை என்னோட கெரியர்ல வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னா அடுத்த தலைமுறை, அதாவது நீங்க படிச்சு முடிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டு வெளியில வரும் பொழுது உங்களுடைய மார்க்ஸை காட்டிலும் இரண்டு விஷயங்கள்ல நீங்க கை தேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். உங்களோட கரியர் எந்த துறையா வேணா இருக்கும், எந்த துறையா வேணா இருக்கலாம், இரண்டு விஷயங்கள்ல மட்டும் நீங்க கை தேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். என்ன ரெண்டு விஷயம் தெரியுமா? மொழி புலமை. அது தமிழா இருக்கலாம், ஆங்கிலமா இருக்கலாம், ரெண்டுத்துல ஏதோ வேணா இருக்கலாம். ப்ராப்பரா என்னால கம்யூனிகேட் பண்ண முடியல ஒரு விஷயத்த அப்படின்னா ஒரு ஆர்கனைசேஷன்ல உங்களால சர்வைவ் ஆகவே முடியாது. எந்த வேலையாக இருந்தாலும் சரி. எனக்கு ஆங்கிலம் தான் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை, தமிழையே தெளிவா என்னால பேச முடியுது, எழுத முடியுது, மற்றவர்களிடம் உரையாட முடிகிறது அப்படின்னா அதுதான் புலமை. அது வந்து யாருக்கு நல்லா இருக்கோ அவங்களுடைய கெரியர் வந்து தோக்கவே தோக்காது. நன்றாக பேச தெரிந்தவர்கள், நன்றாக எழுத தெரிந்தவர்கள், நன்றாக படிக்க தெரிந்தவர்கள் ஏதேனும் ஒரு மொழியினில் அவர்கள் தோற்பதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இரண்டாவது விஷயம், அட்மினிஸ்ட்ரேஷன் இல்ல டெக்னிக்கல் ஃபீல்டு எதுவா வேணா இருக்கணும், கொஞ்சம் மேத்தமேட்டிக்ஸ கத்து வச்சோம். மேத்தமேட்டிக்ஸ்னா நான் சொல்றது உங்களுக்கு நீங்க படிக்கிற அல்ஜிப்ராவோ இல்லை இதுவோ கிடையாது, லாஜிக்கல் மேத்தமேட்டிக்ஸ். எந்த ஒரு ஃபீல்டுக்கு போனாலும் எந்த ஒரு விஷயத்தை பார்த்தாலும் அதை வந்து பகுத்தாய்வு பண்ணுவதற்கு கணக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். மேத்தமேட்டிக்ஸ் இல்லாம, ஏன்னா நெக்ஸ்ட் வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் போயிடும். ஒரு துறை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் வந்துடும். எந்த துறையா இருந்தாலும் நூறு பேர் செய்து கொண்டிருந்த ஒரு வேலையை இரண்டு நபர்கள் செய்யக்கூடிய நிலைமை வரும். அப்ப மீதி இருக்கிற தொண்ணூத்தி எட்டு பேருடைய வேலை என்னாச்சு? ஆனா அந்த தொண்ணூத்தி எட்டு பேரை விட அந்த இரண்டு நபர்கள் தகுதியானவர்களாக இருந்தால் மட்டும்தான் அவர்கள் அந்த ஆர்கனைசேஷன்ல நீடிக்க முடியும். மொழி புலமையும் கணக்கில் நீங்கள் வந்து சரியாக கற்றுக்கொண்டீர்களானால் எந்த துறையாக இருந்தாலும் உங்களால் சாதிக்க முடியும். தெரியாத கேள்வி தெரியாத கேள்வின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்க கேள்வி, நாம் மறந்த கேள்வி, ரெண்டு தான். எல்லாமே படிச்சிருக்கோம். எல்லா சப்ஜெக்ட்ஸ் எல்லா டாபிக்ஸும் உங்களுக்கு கிளாஸ் ரூம்ல எடுத்திருப்பாங்க. தெரியாத கேள்வி அப்படிங்கிறது ஒண்ணு கிடையவே கிடையாது. நாம ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்க கேள்வி, நாம் மறந்த கேள்வி, ரெண்டு தான். ஒரு கேள்வி எனக்கு தெரியல அப்படின்னா அதை ஞாபகப்படுத்துவதற்கு திரும்பவும் அந்த கேள்வியை இன்னொரு வாட்டி ரீட் பண்ணுங்க, இன்னொரு வாட்டி வாசிங்க. திரும்ப ஞாபகம் வரலையா, மூன்றாவது தடவை திரும்ப அந்த கேள்வியை வாசிங்க. திரும்ப ஞாபகம் வரலையா, நான்காவது தடவை அந்த கேள்வியை வாசிங்க. நம்மளுடைய பிரெயின் இருக்குல்ல, நம்ம பிரெயின் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு வினோதமான ஒரு விஷயம். யாராலையும் உலகத்துல ரீக்ரியேட் பண்ண முடியாத ஒரு விஷயம் வந்து மனித மூளைதான். இந்த அளவுக்கு வந்து நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த பிரபஞ்சத்துல நம்ம உலகமே வந்து ஒரு சின்ன புள்ளி தான், ஒரு சின்ன புள்ளி தான். அதுல இருக்கக்கூடிய இந்த எவல்யூஷன்ல மற்ற உயிரினங்களை தாண்டி மனித உயிரினம் இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்றால் என்ன காரணம்? யாரோ ஒரு காலகட்டத்துல யாரோ ஒருத்தவங்க, நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு விஷயத்தை எப்படி எளிதாக செய்வது அப்படிங்கிறத யோசிச்சார். வேட்டையாடி விளையாடி வேட்டையாடி சாப்பிட்டு கொண்டிருக்கிற அந்த காலகட்டத்துல எப்படி அந்த விஷயத்தை எளிதாக பண்ணுவது, ஈட்டி செய்வது, வேல்கள் செய்வது, சோ கூர்மையான ஆயுதங்களை செய்வது. சோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் யாரோ ஒரு சில நபருடைய சிந்தனையினால் இந்த சமூகம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது, எவால்வ் ஆயிருக்கு. யாரோ ஒருவர் சிந்தித்ததனால் மட்டும் இல்லை, பல நேரங்கள்ல அந்த யாரோ ஒருவர் இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய மாணவியாக கூட இருக்கலாம். உங்களுடைய சிந்தனையின் மீது நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும்.